Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு சாமி செல்ஃப் டூர் தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் பூஜை ரூம் டூர் தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா நான் சாமி ஃபோட்டோலாம் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபில் தான் வச்சுருக்கேன். அதனால் சாமி செல்ஃப் டூர்னே வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் வேறு கேட்டிருந்தாங்க, உங்கள் சாமி செல்ஃபு வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு. டைமே இல்லை, இப்போ தான் டைம் கிடச்சிச்சு. அதுவுமே விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் எடுத்த வீடியோ தான். புது பிள்ளையார் கூட பார்த்தீங்கன்னா நம்ம சாமி செல்ஃபில் வந்து இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் அஞ்சு செல்ஃபு. ஃபஸ்ட்டு ரெண்டு செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோலாம் வச்சுருப்பேன். மூணாவது செல்ஃபில் வந்து சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள். அதுக்கப்புறம் ரெண்டு செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பாவோட விளாட் ஜாமான்லாம் இருக்கும். அதனால் ஒரு சின்ன ஸ்க்ரீன் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஃபஸ்ட்டு செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் எடுத்தோடனேயும் பிள்ளையார் இருப்பார், கல் பிள்ளையார். அது வந்து எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி ஹஸ்பண்ட் தனியாக ரூம் எடுத்து தங்கியிருந்தப்ப அந்த பிள்ளையார் வந்து வாங்கி வச்சு கும்பிட்டுக்கிட்டே வந்திருக்காங்க. அதனால் இப்போ வரைக்கும் அந்த பிள்ளையார் எங்கள் வீட்டிலே தான் இருக்கார். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிள்ளையார், அதுக்கப்புறம் குபேரர் சிலை, அதுக்கப்புறம் அன்னபூரணி அம்மன் சிலை ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சரிசி போட்டு அன்னபூரணி அம்மன் சிலையை வந்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து முன்னாடியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வத்தோட ஃபோட்டோ. அது வந்து நம்ம என்ன தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபட்டாலுமேவும் நம்ம வந்து குலதெய்வத்தோட ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பெருசாக வந்து வச்சுருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் பெருசாக ஒரு ஃப்ரேம் போட்டு குலதெய்வத்துக்கு ஃபோட்டோக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் மாலை வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி மண்பானையில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி, அதில் வந்து பதினோரு ஒரு ரூபா காயின் வந்து போட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு விளக்கு வந்து எப்பயுமே ஏற்றி வைக்கிற மாதிரி வச்சுருப்பேன் குலதெய்வத்துக்குன்னு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சின்ன சிவலிங்கம், அதுக்கப்புறம் நந்தி சிலை. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சிவலிங்கத்துக்கு எப்பயுமே வந்து ஒரு விளக்கு ஏற்றுற மாதிரியே நான் வச்சுருக்கேன். இது ரெண்டு பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போய் அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அதனால தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கண்ணாடி பவுலில் வந்து சில்லறை காசுலாம் போட்டு அதில் வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா பால திரிபுர சுந்தரி அம்மன் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ, அதுக்கு பக்கத்துலேயே சின்னதாக வந்து எங்கள் குலதெய்வம் ஃபோட்டோ, அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா முருகர் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பிள்ளையார் ஃபோட்டோலாம் வச்சுருப்போம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செல்ஃபில். அந்த மீனாட்சி அம்மன் ஃபோட்டோ கூட பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வரலட்சுமி poojai க்கு வந்து எங்கள் வீட்டுக்கு சாயங்காலமே வந்தாங்க. அதனால உடனே எடுத்து நான் சாமி செல்ஃபில் வந்து வச்சுட்டேன். அப்படியே ரெண்டாவது செல்ஃபில் என்னென்ன வச்சுருக்கேன்றதை பார்ப்போம். திருநீர், குங்குமம், பச்சை குங்குமம் எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்து ஒரு இதில் வந்து போட்டு வச்சுட்டேன். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், அதுக்கப்புறம் மகாலட்சுமி அம்மன், ஆண்டாள் அம்மன், இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே இதில் இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு ஃபோட்டோ. அதுக்கப்புறம் குட்டி கிருஷ்ணர் சிலை, வருஷம் வருஷம் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து சிலை வச்சு கும்பிடுவோம்ல, அதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ வந்திருக்கிற புது விநாயகர், அவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுத்த அன்றைக்கி சாயங்காலமே வந்து நாங்கள் போய் கரைச்சிட்டு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் ஃபோட்டோ. வாராகி அம்மனுக்கு முன்னாடி எப்பயுமே ஒரு விளக்கு வந்து எரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு முன்னாடியுமே ஒரு விளக்கு வந்து எப்பயுமே எரியும். அப்படியே மேலே வந்து பார்த்திங்கன்னா வலம்புரி சங்கு, அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம சாய்பாபாவோட சிலை, அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா கோமாதாவோட சிலை, அவங்க வந்து கண்ணுக்குட்டியோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வமான முருகர், அவருக்கு வந்து தனியாக வந்து ஒரு இடம் வந்து வச்சுட்டேன். அவர் ஃபோட்டோ ஒன்று இருக்கும். அதுக்கு கீழேயே பார்த்திங்கன்னா வேலு, வேலுக்கு கீழே வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து பச்சரிசி போட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஸ்டாண்டில் வந்து பார்த்திங்கன்னா முருகரோட சிலை, குட்டி சிலை. இது வந்து போன வருஷம் கந்த சஷ்டி விரதத்துக்கு வந்து நாங்கள் வந்து முருகர் சிலை வந்து வாங்கியிருந்தோம். அதனால அப்படியே முருகர் சிலையை வந்து அங்கனக்குள்ளேயே வச்சாச்சு. அவருக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டிக்கர் வந்து ஒட்டி அதில் வந்து எப்பயுமே சரவணபவ கோலம் போட்டு அங்கே வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு தான் முருகருக்கு. அதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தட்டில் வந்து பிரசாதம் வந்து எப்பயுமே வச்சுருவேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஃபோட்டோ வந்து அம்மன் ஃபோட்டோவாக இருக்கும். அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது செல்ஃபில் வந்து இப்படி தான் வச்சுருக்கேன். மே செல்ஃபில் இந்த மாதிரி, கீ செல்ஃபில் வந்து இந்த மாதிரி, அதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து நாங்கள் வந்து இப்படி தான் வந்து சாமி செல்ஃபை வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு மேலே என்னென்ன வச்சுருக்கேன்னா இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டி விளக்கெல்லாம் வச்சுருக்கேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கெலாம் ஏற்றுவோம்ல, அதுக்காக விளக்கு, அதுக்கப்புறம் பத்தி, அதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்கு எண்ணெய் நெய்யெல்லாம் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சாமி செல்ஃபுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருள்லாம், சூடம் காமிக்கிறது, அதுக்கப்புறம் மணி, அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு அந்த தட்டு, அதுக்கப்புறம் பிரசாதம்லாம் வைக்கிறதுக்கு தட்டு, அப்புறம் பன்னீர், இதெல்லாம் வந்து தேவையான பொருள்லாம் அங்கனக்குள்ளே வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்துலேயே இந்த ரெண்டு செல்ஃபில் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு தேவையான பொருள் தான் எல்லாமே. அதாவது கந்த சஷ்டி கவசம் புக்கு, அதுக்கப்புறம் வேல்மாறல் புக்கு, அதுக்கப்புறம் பிரசாதம், அதாவது முந்திரி பருப்பு, கற்கண்டு, வெல்லம், இதெல்லாம் தனித்தனியாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் திருநீர், குங்குமம் எல்லாமே தனித்தனியாக இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா திரி, அதுக்கு வந்து ஒரு தனியாக வந்து ஒரு பாக்ஸ் வந்து போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் பத்திக்குமே ஒரு தனியாக ஒரு இதில், அதுக்கப்புறம் சிசருமே தனியாக தான் வச்சுருப்பேன் எப்பயுமே. அதுக்கப்புறம் சூடம் பாக்ஸ், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம், அப்புறம் ஜவ்வாது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருவேன். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலராக தெரியுதுல, அது வந்து ஒரு குட்டி துணி. இது வந்து சாமி செல்ஃபை எப்பயுமே துடைக்கிறதுக்கு தனியாக வந்து ஒரு துணி வந்து வச்சுருவேன் நான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டோட சாமி செல்ஃபு டூரு. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சாமி செல்ஃபு டூருமே போட்டாச்சு. நம்ம சாமி கும்பிட்றப்ப ஏதாவது ஒரு பிரசாதம் வச்சு கும்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்களா, அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எறும்பெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வந்து வெல்லம், கற்கண்டு, அப்படின்னா முந்திரி பருப்பு ஏதாவது வந்து வச்சு கும்பிடுவேன். நீங்களும் சாமி கும்பிட்றப்ப ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து வச்சு கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.